சீமானை எதிர்க்க துணிவில்லாததால் தம்பிகளை கைது செய்து நெருக்கடி கொடுக்கும் எஸ்பி வருண்குமார் அவர்கள். தமிழ்நாட்டில் எக்கச்சக்க பிரச்சனை இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி தான் எங்களுக்கு முதன்மையான பிரச்சனையாக இப்போது இருக்கக்கூடிய அரசு பார்த்துட்ருக்கு. அதற்கான காரணம், எங்கு மக்கள் பிரச்சனை என்றாலும் முதல் ஆளாக குரல் கொடுப்பது, மக்களின் பிரச்சனை என்னவோ அதை முன்னிறுத்தி போராட்டம் நடத்துவது, இதற்காக மக்களையே ஒன்று திரட்டுவது, அதுவும் எந்த ஒரு காசும் குவார்ட்டர் கோழி பிரியாணிங்கிற எதையும் தராமலே அவர்கள் தன்னெழுச்சியாக கூடுகிற ஒரு கூட்டமாக நாம் தமிழர் கட்சி ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை வலுப்படுத்திட்டு வருது. தொடக்கத்தில் கேலி கிண்டல் பண்ணது இப்போ அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிவிட்டது அப்படின்ன ஒன்று என்ன செய்வதுன்னு சொல்லியாமல் பதட்டத்தில் அவர்களுக்கு அச்சுறுத்தல் கொடுக்க வேண்டும், கட்சியில் போய் சேர்றவங்களுடைய எண்ணிக்கையை குறைக்க வேண்டும்ங்கிற ஒரு மோசமான ஒரு திட்டத்தோட நாம் தமிழர் கட்சி உறவினர்கள் மற்றும் யார் யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இணையத்தில் ஏதாவது ஒன்று அவர்களது கோபத்துக்கேற்ப ஏதாவது பதிவு பண்ணால் கிடச்சது போதும்னு சொல்லிட்டு உடனே சைபர் கிரைமை அனுப்பி அவர்களை கைது செய்வது, அவர்களுக்கு அச்சுறுத்தல் கொடுப்பது, இனி நீங்கள் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடாது என மிரட்டல் விடுப்பதுங்கிற பல வேலைகளை பார்த்துட்ருக்காங்க. அதில் எஸ்பி குறித்து அவதூறு பரப்பியிருக்காரு இந்த நாம் தமிழர் கட்சி நிர்வாகி அப்படின்னு சொல்லிட்டு திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூரை சேர்ந்த நாம் தமிழர் கட்சி நிர்வாகி கண்ணன் அப்படிங்கிற ஒருத்தவரை கைது செய்திருக்காரு. இது முழுக்க முழுக்க ஒரு தனிப்பட்ட விரோதம் மட்டுமே தவிர எந்த வகையிலும் மக்களுக்கு இடையூறாக அவர் இருந்து விட்டார். அது மட்டும் இல்லாமல் அவதூறு அப்படிங்கிறது என்னவாக இருக்குது அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். கோபத்தின் வெளிப்பாடாக ஒரு விஷயத்தை அவர் பதிவு செய்கிறாரு அப்படின்னும் போது அது அவதூறு என மாற்றுவது அப்படிங்கிறது தான் எந்த மாதிரி அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் அது மட்டும் இல்லாமல் சட்டம் எங்கள் கையில் இருக்கிறது, என்ன வேணால் செய்வோம்னு சொல்லிட்டு தற்போது இருக்கக்கூடிய ஆளும் அரசும் அவர்களுக்கு கைப்பாவையாக காவலர்களும் செயல்படலாம். ஆனால் இப்படியே இருக்காது என்பதை மட்டும் அவர்கள் உணர வேண்டும்ங்கிறதை இந்த காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன். நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கு கொடுக்கப்படும் இந்த அச்சுறுத்தல் அண்ணன் சீமானுக்கு மிகப்பெரிய நெருக்கடியாக அமையுமா என்பதை உங்களது பார்வைகளை பின்னோட்டத்தில் பதிவிட்டுங்க.